இன்று செய்தியாளர்களை சந்தித்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் தன்னை சுற்றி பரப்பப்படும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பல விஷயங்களை பேசியுள்ளார். குறிப்பாக அவர் என்டிஏ கூட்டணியில் இருந்து விலகிய TTV தினகரனை இரண்டு நாளில் சந்தித்து பேச உள்ளேன் எனவும் தான் TTV ஓபிஎஸ் உடன் நட்பு பாராட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
மேடம், இன்னைக்கு திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, ரோட்ல நாய் செத்து போனா நான் தான் காரணம், தமிழ்நாட்டுல விவசாயம் பண்ணா சரி, நான் விவசாயம் பண்றேன் நிம்மதியா விட்டுருங்கன்னா தனி கட்சிங்கிறீங்க, நான் விவசாயம் பண்றதையும் நம்ப மாட்டீங்க, அதனால நான் என்னதான் செய்யறது நீங்களே சொல்லுங்க. அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை எது நடந்தாலும் நான் தான் குற்றவாளி என்று எதிர்க்கட்சி நண்பர்கள் சொன்னா நான் எப்படி பொறுப்பேற்க முடியுங்க? அதனால் என்னை பொறுத்தவரை அமைதியா என் வேலையை பார்க்கிறேன். யாராவது TTV என்ன வெளியேறினதுக்கு நான் தான் காரணம் என்று நினைத்தால் அந்த நண்பர்களுக்கு TTV அவர்கள் எப்படிப்பட்ட அரசியல்வாதி என்று தெரியல, annamalaiயும் எப்படிப்பட்ட மனிதன் என்பது அவங்களுக்கு புரியல. TTV அவர்களை பொறுத்தவரை அவருடைய சொந்த நிலைப்பாடு அந்த கட்சிக்காக அவர் எடுக்கிறார். இந்த கட்சி நன்றாக இருக்க வேண்டும், கூட்டணி நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் பாடுபடுறேன். அடுத்த இரண்டு நாட்கள்ல TTV அவர்களை நான் சந்திக்கத்தான் போறேன். ஏன்னா நட்பின் அடிப்படையில். ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கேட்டேன்னா பார்க்கணும்னு, அவர் சுற்றுப்பயணத்தில் இருந்தார். TTV அவர்கள் நட்பின் அடிப்படையில பார்த்து அவருக்கு என்னால் சில விஷயங்களை நான் சொல்ல முற்பட்டாலும் கூட அதற்கும் காரணம் நான் தான் எழுதுவீங்க. அதனால் இது அனைத்துமே கட்டுக்கதை, வதந்தி, புரளி. நான் சில பேர்த்துக்கிட்ட நட்போடு இருக்கின்றேன், அரசியலை தாண்டி. அந்த நட்போடு இருப்பதற்கு ஒரு அடையாளம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நம்மோடு பயணம் செய்தவர்கள் TTV அவர்கள், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அந்த நட்பு எப்பொழுதும் தொடரும். அவர்களுடைய அலை அரசியல் நிலைப்பாடு வேறாக இருந்தாலும் கூட எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நட்புல எந்த மாற்றம் வராது. அதையும் அரசியலையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம்.
TTV தொடர்ந்து ஓபிஎஸ் சந்திக்க வாய்ப்பு இருக்கா? சந்திக்கும் போது கூட்டணிக்கு அழைப்பு விடுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனா ஓபிஎஸ் அண்ணன் எப்பவுமே பார்ப்பாங்கன்னா, ஓபிஎஸ் அண்ணன் எப்பவும் அடிக்கடி பாக்குறதா, கண்டிப்பா ஓபிஎஸ் அண்ணையும் பார்ப்பேன். அரசியல் வேறு, கூட்டணி வேறு, நட்பு வேறு. பார்க்கும் பொழுது என்னுடைய கருத்தை நான் சொல்ல போறேன், அவங்க கருத்தை அவங்க சொல்ல போறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான அரசியலை தான் பாக்குறேன். இன்னைக்கு கூட்டணியில் இல்ல, நான் கையெடுத்து கும்பிட மாட்டேன், வணக்கம்னு சொல்ல மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன்னா எப்படிப்பட்ட அரசியல்வாதி நாங்க? காற்று மாறும், காலம் மாறும், என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால என்னை பொறுத்தவரை அந்த நட்பு முக்கியம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான்.
தொடர்ந்து அந்த இடம், அந்த நிலம் வாங்கின பிரச்சனையை பாஜகவுல நீங்க நீக்கப்பட்ட ஒருவர் தான் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல வந்து தவறான செய்தியை போட்டு வராங்க.
அண்ணா இன்னைக்கு தலைவா நீங்க புரிஞ்சுக்கணும்.
அவர் மீது நடவடிக்கை எடுப்பதில் சட்ட ரீதியாக நடவடிக்கை வாய்ப்பு இருக்காங்க?
அண்ணா தாமரைக்கனி அண்ணா நீங்க புரிஞ்சுக்கங்க, நான் என்னுடைய லைஃப்லயே அவதூறு வழக்கு போடக்கூடாது என்று நடக்கக்கூடிய அரசியல்வாதி. நான் அவதூறு வழக்கு போட்டேன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு கோர்ட்டுக்கு நான் போகணும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தான் வேலை. ஏன்னா நம்முடைய வளர்ச்சி சில பேரோட கண்ணை உறுத்துது, பரவாயில்ல இருந்துட்டு போ. நம்மளை கெட்டவன் நாலு பேர் சொன்னா நல்லவன் நாற்பது பேர் சொல்றாங்க, பரவாயில்ல இருந்துட்டு போங்க.
நீங்களும் வாழுங்க, என்னையும் வாழ விடுங்க. அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை. நம்மை பார்த்து இன்னைக்கு பாருங்க, அண்ணாமலை ஏத்து திட்டினா அவங்களுக்கு கிடைக்கிற மீடியா மைலேஜ் என்னன்னு பாருங்க. அவங்க பத்தாயிரம் நல்ல விஷயம் செஞ்சு பத்தாயிரம் பேத்துக்கு சாப்பாடு போட்டு இந்த மாதிரி செஞ்சா கிடைக்காத மீடியா மைலேஜ், என்னைய பத்தி ஒரு நிமிஷம் திட்டுனா அவங்களுக்கு அந்த மீடியா மைலேஜ் கிடைக்குது. அதையும் சந்தோஷமா பேக்கிறேன் பாக்குறேன். ஏன்னா அற்ப மனிதர்கள் சூரியனை பார்த்து குறைக்கிறனாலதான் உங்களுக்கு அந்த மைலேஜ் கிடைக்குதுன்னா சந்தோஷமா இருந்துட்டு போங்க. எப்பொழுதும் எதையும் கடந்து செல்பவன் நான். அதனால குற்றம் சுமத்தவர்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்கன்னா அதுக்கு தான் நான் விளக்கம் கொடுத்தேன். ஒரு இழிச்சவாயனா நான் இருக்கேன். எந்த அரசு பணமும் இல்லாம என் வாழ்க்கையை வாழ்றக்கே நான் புத்தகம் மாதிரி திறந்து திறந்து காட்டுறேன். அதனால் குறைப்பவர்கள் குறைக்கட்டும், வாழ்த்துபவர்கள் வாழ்த்தட்டும், பரவாயில்ல.